பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரை பாடுகின்ற வேளையில நாம் அந்த பாடலை அர்த்தத்தோடு கூட சரியான முறையில் பாட வேண்டும் என்று சொல்லி தாவீது அழகாக இங்கு உணர்த்துகிறார். சங்கீதம் அதிகாரம் 33வது அதிகாரத்திலே 3வது வசனம், அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், ஆனந்த சத்தத்தோட வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள். நேராய், சரியாய். எந்த ஒரு வாக்கியத்தை நாம் ஆண்டவருக்கென்று பயன்படுத்தினாலும் அதை நேர்த்தியாய் வாசிக்க வேண்டும். சரியான குரல் வளத்தோடு கூட, சரியான வாத்தியங்களோடு கூட, அந்த வாத்தியமும் நேர்த்தியாய் தவறா இல்லாம சரியான முறையில ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி தாவீது இங்க நம்ம உணர்த்துகிறார். நாம் பல வேளைகளில நாம் ஆண்டவரை துதிப்பதோட நோக்கமே புரிந்து கொள்ளாமல் ஏதோ வாய்க்கு வந்தபடி நாம் பாடிக்கொண்டிருப்போம். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நேர்த்தியாய் பாடுகின்ற பொழுது அந்த பாடல் உங்களுக்குள்ளாக அது கிரியை செய்கின்றதாக இருக்கிறது. நாம் பாட வேண்டிய பாடல் அது நேர்த்தியாய், நாம் வாசிக்கக்கூடிய அந்த வாசிப்பு கருவியானது அது நேர்த்தியாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் எல்லாருக்கும் அந்த தாளந்தை கொடுத்து விடுகிறது கிடையாது. ஒருவருக்கு பாடலின் தாளந்தை கொடுக்கிறார், ஒருவருக்கு இசை கருவிகளுடைய தாளந்தை தருகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தாளந்துகளை தேவன் தருகிறார். அந்த தாளந்தை சிலர் என்ன பண்ணுகிறாங்க, ஆண்டவருக்கு என்று பயன்படுத்தாமல் பணம் சம்பாதிப்பதற்காகவும் உலகத்தினுடைய காரியங்களுக்காகவும் தங்களுடைய தாளந்துகளை அவர்கள் வீணடித்து விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளோ அந்த தாளந்தை ஆண்டவருக்காக மட்டும் அதை செலவழிக்கிறார்கள், ஆண்டவருக்காக மட்டும் அதை தருகிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை தேவன் தெரிந்தெடுத்து அதிகமாக அந்த பிள்ளைகள் என்ன செய்வார், பயன்படுத்துகிற கடவுளாக இருக்கிறார். அவருக்கென்று உங்களை கொடுத்து பாருங்க. உங்களுக்கு கொடுத்த தாளந்தை அவருக்கென்று கொடுத்து பாருங்க. நல்லா பாடுறீங்களா? ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். கருவிகள் வாசிக்கிறீங்களா? கீபோர்டு வாசிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல வயலின் வாசிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல நீங்க தபேலா வாசிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல என்ன சொன்னா நல்ல ஒரு பேட் வாசிக்கலாம், இல்ல என்ன சொன்னால் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாசிக்கக்கூடிய திறமை அவங்ககிட்ட இருக்கலாம். அந்த திறமைகளை, அந்த தாளந்தை நீங்கள் ஆண்டவருக்கென்று நேர்த்தியாய் பயன்படுத்துகிற வேளையில கர்த்தர் உங்களை வைத்து என்ன செய்வார், பயன்படுத்த ஆரம்பிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆண்டவருடைய தாளந்தை அதை உமக்காகவே பயன்படுத்த, உம்முடைய நாமத்தை உயர்த்தவே நாங்கள் பயன்படுத்த இந்த வேளையில ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தாளந்தை நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே வீணான வழியிலே உலக பிரகாரமான காரியங்களுக்கோ நாங்கள் செலவழித்து போடாதபடி நீர் தந்த தாளந்தை, நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த பாடலின் தாளந்தை, ஆண்டவரே எந்த ஒரு இசைக்கருவிகள் வாசிக்கக்கூடிய தாளந்தையும் அதை உமக்காகவே உம்முடைய நாம மகிமைப்படத்தக்கதாக நாங்கள் அதை பயன்படுத்த தேவன் எங்களுக்கு இந்த நாளிலே உணர்த்திருக்கிறீங்க ராஜா. அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக ஆண்டவரே உமக்கே எங்களுடைய தாளந்தை பயன்படுத்த தேவன் எங்களுக்கு உணர்த்திய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தாளந்தை உமக்கே தருவோம் என்று இந்த வேளையில் ஒப்புக் கொடுக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதிகன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.